ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ வந்து இந்தியர்களுக்கான ஒரு வீடியோ தான். அதனால ஈழத்தமிழர்களோ ஸ்ரீலங்கன்ஸோ பார்த்துட்டு இருந்தா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிடுங்க, சரியா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வீடியோ வந்து இந்தியன் பாஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்களுக்கான வீடியோ. அதாவது பாஸ்போர்ட் வந்து வலிமை பெறுது. உங்க பாஸ்போர்ட்லேயே 59 நாடுகளுக்கு வந்து விசா இல்லாமலே போக முடியும்னு சொன்னா நம்பலாமா? அதாவது ஹென்சி பாஸ்போர்ட் குறியீடு 2025 வந்து வெளியிருக்கு. எந்தெந்த நாடுகள் முன்னறிக்கை இருக்குன்றது எல்லாமே பார்க்க போறோம். விசா இல்லாமலே போகக்கூடிய நாடுகள் எவை, visa on arrival and ETA என்ன, இது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த வீடியோல சொல்ல போறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் அடுத்த உங்களுடைய இன்டர்நேஷனல் ட்ரிப் பிளான் எப்படி பண்றது, அது மட்டும் இல்லாம அதுக்கான ரெடிமேட் கைடையும் நான் வந்து தரப்போறேன். இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு அது கிடைக்க போகுது, சரியா? ஹென்ஸ்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் அடிப்படையில் வந்து கடைசியா வந்து அந்த அவங்க தரவு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து என்ன பார்த்துட்டோம்னு சொன்னா, கடந்த வருடம் 80வது இடத்துல இருந்த இந்தியன் பாஸ்போர்ட் இப்ப 2025ஆம் ஆண்டு 77வது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்கு. இதனால விசா இல்லாமலே பயணிக்கக்கூடிய நாடுகளோட எண்ணிக்கையின் அடிப்படையில ஹென்சி இந்த தரவரிசையை வந்து வழங்குது. அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு சொன்ன பார்த்தோம்னா, இந்திய பாஸ்போர்ட்டை வச்சிருக்கிறவங்களுக்கு 59 நாடுகளுக்கு வந்து விசா இல்லாமலே பயணிக்க முடியும் அப்படி என்று சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சர்வதேச விமான போக்குவரத்து சங்கம், அதாவது IATA தரவுகளின் அடிப்படையில தான் இந்த ஹென்சி என்ற தர வரிசை வந்து தயாரிக்கப்படுது. சரி, இந்த தரவரிசை எப்படி வழங்குறாங்க என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, அவங்க ஹென்சி இணையதளத்தின் படி ஹென்சி பாஸ்போர்ட் குறியீடு உலக அளவில் 199 பல்வேறு பாஸ்போர்ட்டுகளை பயன்படுத்தி 227 இடங்களுக்கு வந்து விசா இல்லாமல் பயணப்படும் வாய்ப்பை வந்து ஒப்பிட்டு விசா இல்லாமல் பயணிக்கும் அனுமதிக்கும் நாடுகள் அடிப்படையில இந்த பகுப்பாய்வு வழங்கப்படுகிறது. நுழைவு விசா, விசா ஆன் அரைவல், அதாவது VOA என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி மின்னணு பயண அங்கீகாரம், அதாவது எலக்ட்ரானிக் டிராவல் அத்தாரிட்டி, அதுதான் அந்த ETA நடைமுறை கருத்தில் கொள்ளப்படும். 193 நாடுகளுக்கு வந்து விசா ஆன் அரைவல் அப்புறம் ETA உள்ளிட்ட விசா இல்லாமல் பயணிக்க அனுமதிக்கும் சிங்கப்பூர் வந்து பாஸ்போர்ட் இந்த பட்டியலை இந்த வருடமும் முதல் இடத்தை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம 190 நாடுகளுக்கு ஃப்ரீ விசால வந்து ஜப்பானும் தென்கொரியா பாஸ்போர்ட்டும் அடுத்தடுத்த இடத்தை பெற்றிருக்கு. இந்த பட்டியலில் பார்த்தோம்னு சொன்னா 77வது இடத்துல இந்தியா பாஸ்போர்ட் விசா இல்லாம நுழைவு விசா அல்லது மின்னணு பயண அங்கீகாரம் மூலமாக 59 நாடுகளுக்கு வந்து பயணத்தை அனுமதிக்கிறது. இந்திய பாஸ்போர்ட் உள்ளவங்க வந்து முன்கூட்டியே விசா பெறாம இந்த நாடுகளுக்கு வந்து பயணிக்கலாம். இதனால நிறைய பேருக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்திய பாஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்க 28 நாடுகளுக்கு விசா இல்லாமலும், 28 நாடுகளுக்கு நுழைவு விசாவோடையும், 3 நாடுகளுக்கு மின்னணு பயண அங்கீகாரம் மூலமும் பயணிக்கலாம். இப்ப புரியுதா அந்த 59 எப்படி கால்குலேட் ஆச்சுன்னு சொல்லி?
சரி, இப்ப விசா இல்லாம எந்தெந்த நாடுகளுக்கு செல்லலாம்ன்ற லிஸ்ட்டை நான் வந்து உங்களுக்கு சொல்ல போறேன். இந்திய பாஸ்போர்ட் இருந்தா விசா இல்லாம நீங்க Angola, Barbados, Bhutan, British Virgin தீவுகள், குக் தீவுகள், Dominica, Fiji, Grenada, Haiti, Iran, Jamaica, அப்புறம் கிபாட்டி ஆகிய நாடுகளுக்கு வந்து நீங்க பயணிக்கலாம். இதை தவிர Macau, Madagascar, Malaysia, Mauritius, Micronesia, இது எல்லாமே நான் உங்களுக்கு இந்த லிஸ்ட் பண்ணி ஒவ்வொரு பிளாக் பேரும் அதுக்குரிய கண்ட்ரியை நான் உங்களுக்கு இந்த லிஸ்ட்ல காட்டுறேன். பாத்தீங்கன்னா இந்த நாடுகள் எல்லாத்துக்குமே நீங்க விசா இல்லாம நுழைய அனுமதிக்கிறது. அடுத்தது வந்து விசா ஒன் அரைவல் எந்தெந்த நாடுகளுக்குன்னு சொல்லி பார்ப்போம். விசா ஒன் அரைவல்னு சொன்னா நீங்க அங்க ஏர்போர்ட்ல வச்சு நீங்க விசாவை குத்தி கொள்ளலாம். உங்ககிட்ட இந்தியா பாஸ்போர்ட் இருந்து சொன்னா பொலிவியா, புரூட்டி, கம்போடியா, கெம்ரூன் தீவுகள், கேப்வெட் தீவுகள், Djibouti, Ethiopia, Guinea Bissau, Indonesia, Jordan, Laos மற்றும் மாலைத்தீவுகளுக்கு வந்து நுழைவு விசா மூலம் பயணிக்கலாம். இது தவிர மார்ஷல் தீவுகள், Mongolia, Mozambique, Myanmar, Namibia, Palau தீவுகள், Qatar, Samoa, Sierra Leone, Somalia, Ilangai, Saint Lucia, Tanzania, Timor Leste, Tuvalu போன்ற சிம்பாப்வே இவைகளும் இந்த விசாவை வழங்குகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ETA மூலமாக கென்யா, செஷல், அப்புறம் செயின்ட் கிட்ஸ் ஆகிய மின்னணு பயண அங்கீகாரத்தை வந்து அனுமதிக்குது. இந்த நாடுகளுக்கு வந்து நுழைய உங்களுக்கு வந்து விசா தேவையில்லை. ஆனால் செல்வதற்கு முன் டிஜிட்டல் மின்னணு பயண அங்கீகார செயல்முறைக்கு வந்து நீங்க கட்டாயமாக விண்ணப்பிக்க வேண்டும். இந்திய பாஸ்போர்ட் வருஷ வருஷம் வலிமை பெறுறது வந்து ஒரு வளர்ச்சியான சான்றிதழாக தான் நான் பார்க்கிறேன். இந்த வருடம் முன்னேற்றம் தெரிய வர்றது வந்து இந்தியா எப்படி சர்வதேச ரீதியில வளர்ச்சி வர்றது என்றதை வந்து ஒரு எடுத்துக்காட்டா வந்து இங்க காட்டப்படுது. இது இந்திய குடிமக்களுக்கு வந்து மேலும் அதிக பயண சுதந்திரம் கிடைக்குது என்றதையும் வந்து இதுல வந்து காட்டப்படுது. விசா இல்லாம எளிதாக நடைமுறையில வெளிநாடுகளுக்கு பயணிக்க முடியும் அப்படின்றதுக்கும் இதுவே ஒரு சான்றாக இருக்குது. இந்த மாதிரியான தகவல் தெரியாம நிறைய பேர் வந்து வெளிநாட்டு பயணத்தை வந்து தள்ளி வச்சிருக்கிறாங்க. அதனால தான் இது பயன்படணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோல இதை பத்தி விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். தனித்தனியாக வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டிருக்கிறேன், அதையும் போய் பாருங்க. இந்திய பாஸ்போர்ட் இருந்தாலே 59 நாடுகளுக்கு வந்து ஈஸியா அக்சஸ் கார்டு கொடுக்குறாங்க. அதனால மக்களே பாஸ்போர்ட்டை முதல்ல எடுத்துக்கொள்ளுங்க, உலகத்தை வந்து சுத்தி பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த தகவலை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ண விடுங்க. அது மட்டும் இல்லாம பேக் பேக் குமாரா இருக்கட்டும், நான் தமிழ் ட்ரக்கர் குமாரா இருக்கட்டும், 59 நாடுகளுக்கு போயிருக்கிறாங்களா அப்படின்றது நீங்க அவங்க சேனலை வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ல டேக் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள டிராவல் டிப்ஸ் அண்ட் நியூஸுக்கு வந்து நம்ம சேனலை SUBSCRIBE பண்ண மறந்துடாதீங்க. தவறாம SUBSCRIBE பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் நான். See you on another video. Cheers மக்களே.